என்னப்பா பண்றீங்க?
நாங்க கிரிக்கெட் விளையாடுறோம். உங்களுக்கு தெரியாதா கிரிக்கெட்?
இதுல இந்த பேட்ல தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. அந்த பேட்டை கொஞ்சம் காட்டுங்க. டென்னிஸ் விளையாடுற இதுல தான் கிரிக்கெட் விளையாடுவாங்களா?
எங்க வேணாலும் விளையாடலாம்.
அது என்னப்பா பேட்டு?
பெரிய பேட்டு, பெரிய பால்.
பெரிய பேட்டா? பெரிய பாலா? அடிக்க தெரியுதா உங்களுக்கு?
நீங்க அந்த பால் தரேன், நான் பெரிய பால் தரேன். இதை விட பெரிய பால்,
வேணாம் வேணாம்.
பிளாஸ்டிக் பால் இதேதான். அது எட்டு வலிக்கிற பால். தா, அக்கா பால் தா. டேய் வா, விளையாடலாம். அரி வா, வா.
ஸ்கூலுக்கு பண்ணி ஹோம்ஒர்க் எழுதிட்டியாம்மா?
ஹோம்ஒர்க் எதுவும் கொடுக்கலையா நீ ஸ்கூல்ல?
ஒரு ஓவர் குத்தாங்க, அந்த ஒரு ஓவர்.
எங்கடா தூக்கி அடிக்கிறா பைத்தியக்காரா?
ம்.
அப்பா போன் சொல்லு.
அப்பா போட சொல்லவா? எங்கப்பா போச்சு?
போடு, நம்ம சேனல்.
சேகர்லயே போடுங்க.
கையில எடுக்காத, அப்படியே பேட்ல ஏறி. கையில எடுக்காதனா அப்பதான் இருப்பான்.
ஏய் ஷார்ட்டு.
அட்டே அட்ரா முட்றா கட்டுறா மொட்டா. வீட்டு உள்ள அடிக்கூடாது. போட.
சித்ரா ஆண்டி மாவுல போய் விழுந்துட்டு போகுது.
யார் யாரெல்லாம் வரீங்க கிரிக்கெட் விளையாடுறதுக்கு? அந்த பக்கம் போடுறா பால் அந்த பக்கம் பூந்துரும்.
என்னப்பா?
என்னப்பா?
இதோ அழுவது அழுவது.
ஆடு போ, போட.
அவ எடுத்துக்கிறாள் அவ பால.
பால் போட.
ஆரஞ்சு பாலுடா, ஆரஞ்சு பாலுடா.
ஏய், அவன் பால் குடியா. ஆ, ஆரஞ்சு பால் எங்கடா போட்டீங்க? ஆரஞ்சு பால் எங்க?
அங்க விழுந்து போச்சு.
எங்க வந்து போச்சு?
அது தூக்கி வச்சுட்டு தான் கோயில் இந்த பால் எடுத்து குத்துக்கிறா போல இது.
ஆடுங்க பாருங்க. இதே வேலைதான் உங்களுக்கு. எங்கன்னா ஒரு பால் வாங்கி கொடுத்தா எங்கன்னா தூக்கி போட்டுரு வேண்டியது.
என்ன ஆச்சு? எங்க இல்லை?
எங்கேயும் தூக்கி போட்டுக்கிறாங்க.
சரி வா, காலைல தேடலாம். போங்க, காலைல தேடலாம் போங்க.
வாங்கி பால் தூக்கி எங்க தூக்கி வச்சா? ஆ,
ம்.
விளையாடுங்க போ. ம், ஒன்றும் பார்க்க வேணாம், போ விளையாடு போ.
நீ வேணாம், நீ போய் ஆடு போ, விளையாடு போ, அப்புறமா தரேன். இப்போ இருட்டில் பார்த்தாலும் தெரியாது. ம், லைட் வச்சு பார்த்தா தெரியுமா? தலை மேலேருந்து கையெடு. ம் ம் சூப்பராக இருக்குமா?
ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ம்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? ஆ, பரவாயில்லையே. யாருன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்களா?
நீ போய் விளையாடு, உன்னை வீடியோ எடுக்கிறேன், உன்னை வீடியோ எடுக்கிறேன், நீ போய் விளையாடு. ஆ ஆ, பாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். நீ இங்கே நின்று காட்டு. ம் ம் ம். அப்பா பால் தூக்கி போட்டு பாரு. ஏ, பால் வந்துச்சே. அது வந்துச்சு பாரு. அது என்ன தனியாக ஆடிங்குது பைத்தியம்?
அவங்களுக்கு பால் தொலைச்சிச்சு அந்த பைத்தியம்.
ஆ.
அதனால அந்த பைத்தியம் தனியாக விளையாடிங்க.
7 பேர் குறைந்து விட்டார்கள்.
7 பேர் தொலைந்து விட்டார்களா?
ம், குறைந்து விட்டார்கள், குறைந்து விட்டார்கள்.
ஓடிட்டாங்களா?
ம்.
லைக் பண்ணுங்கன்னு சொல்லிப்பாரு, ஓடுவாங்க.
இல்லை, அவங்க போயிட்டாங்க 2 பேரு. ஏன் ஏங்க?
என்னவா? ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது. ஏய், ஓடிட்டு பால் ஓடிடுச்சு. ஆட தெரியுமா முதல்ல? ஆனாலும் நாங்க அடிப்போம்ன்றியா?
பால் பால் குத்துட்டு பால் குத்துற பால்.
இதான் பாலாங்க.
அதுவும் ஒரு பால் தூக்கி போட்டாங்க.
ஏன் மேலே அடிங்க எல்லாம் குறி வச்சு.
நமஸ்காரம்.
நமஸ்தே.
நமஸ்தே.
என்னப்பா பண்றீங்க?
பிஸ்தே. ஓ ஓ ஓ. டேய், திருப்பி திருப்பி அங்கேயே போங்க. போய் எதிர்வாங்க போங்க.
சிங்கம் சிங்கிளா வருது. ஆ, சிங்கம் சிங்கிளா வருது. தெரியலையே. மறுபடியும் போட்டான்பா.
இது மூஞ்சிலே அடி.
ஏய்,
This is a ball. You know?
ம், போ.
In a ball.
இன்னும் ஒன்று தான் எடுக்கிறேன். தள்ளி போ.
மீண்டும் அதே
இன்னும் கொஞ்சம் தள்ளு. ம்.
அதை விட தாண்டி சென்று விட்டது.
Ball.
போய் எடுத்து பாருங்க.
நீங்க தான் போகணும். நீங்க தானே என்ன வீடு.
இதில் மட்டும் பெரியவரா? ஐயா, அப்புறம் ஆ.
என்னப்பா பண்ற?
போஸ் குத்துங்கிறாரு.
ஏய் ஏய்.
ஆ, எடுத்துட்டேன், அப்புறமா காட்டுறேன்.
பெருக்கல.
நீ போ.
வேணா போத்தரமா.
ம், சரி போ, அப்படி போ, போய் விளையாடு. பால் என்ன கந்தலா எடுத்து?
பால்.
அண்ணன் கூட திருப்பதி என்ன, அவள் தான் அழுவாரு, என் அண்ணன் கூட ஏன்டா வச்சுங்கன்னு. ஆ, என்ன ஆச்சு? பால் உள்ள மேலே போயிடுச்சா? ஏ, மேலே போகாதீங்க.
பேட்டுடா. வா, செட்டி கார் விளையாடலாம். நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா? ஆ, கொடு. இப்ப பால் போடு. ஆ, சரி போடு. இதான் கிரீன் கலர் பாலுடா. இந்த மட்டும் சேஃப்டியா வச்சுக்கோ. என் புள்ளை எடுத்து தொலைச்சிரு. மூஞ்சாலையும் பாருங்க. எந்த நேரத்தில் பத்தினே தெரியலங்க தா. அப்ப பாரு, பாலை தொலைக்கிறதே வேலையா போச்சு.
கோணி காணி கோணி காணோம், கோணி காணோம்.
போலியே காணும். அவுட்டே மறுபடியும்.
ஏய், மறுபடியுமா? ஏ ரோடு, ஏய் அஞ்சு, ஏய்
ஏய், இரு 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 இரு, நான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறேன், போவாத.
ஏய் பா அருணா.
ஏய்.
ஏய், இது மாதிரி அடிக்காத இன்னொரு வாட்டி.
ஆமா.
டேய் டேய் டேய், என்னடா பார்த்துட்டீங்க?
என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
டேய், ரோடு அது வீடு இல்லடா.
சாப்பாடு சாப்பிட போறானுங்க உங்களுக்கு, சப்பளாங்கோல் போட்டு உட்காந்துக்கிறானுங்க.
நீ போட்டாருமா.
ம்.
வலிக்குது.
வலிக்குதா? எங்க?
இங்க முட்டில.
பிளாஸ்டிக் பால் பட்டா வலிக்குது. இன்னும் கார்க் பால் வச்சா அவ்வளோ போயிடுது.
ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க.
எங்க சார் போயிட்டு வர்றீங்க?
நீ பாஸ் ஆகலையா முதல்ல? பால் பாஸ் ஆகலையா? பால காணுமே, பால காணுமே.
இதோ வந்துச்சு பாரு.
வந்துட்டேன், வந்துட்டேன். தூங்கி ஆச்சியா? இந்தா.
அன்சிதா கூட சேர்ந்தாங்கல்ல, எல்லாம் அப்படிதான் ஆவாங்க.
ஏடா?
டசி புழுது.
கோயிலா இது?
காலையில போயிடல போய் சித்ரா சித்ராக்கா எலி பிச்சு வச்சிருந்தாங்க, போய் திறந்து விட்டு வந்துட்டுக்கிறான். செத்தினோட அவன் குடு குடுன்னு அங்க ஓட்டுக்கிறான்.
நீ திறந்து விட்டா?
எப்படி திறந்து விட்டா?
இருந்தா?
அது மேல வச்சு திறந்து விட்டா. அது ஃப்ரிங்கெல்லாம் கொஞ்சம் புதுசா வாங்கணுமா எலி குண்டு?
ஆடா பாவி. பாதகத்தா.
அது அது பெரிய எலியா.
போயிருக்கும். சரித்திர நாயகன்.
திறந்து விட்டு கட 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 கடன்னு ஓட்டுக்கிறான். திறக்காதடான்னு சொன்னாங்களா, திறந்து விட்டு ஓட்டாராம்.
அந்த சரித்திர நாயகனை காட்டு யூடியூப்ல.
காட்டுப்பா, எலி திறந்து விட்டோன்னே.
திறந்து விட்டு விட்டுட்டான்.
இப்ப எலி திறந்து விட்டோனே. நீதானா? எப்படி திறந்து விட்ட? அவரு என்ன அங்க பண்றாரு?
நீ கச்சேரி பார்த்துன்னு தான் இருப்ப.
நான் விட மாட்டேன்.
நான் பார்த்துன்னு இருக்கேன்.
அவன் எலி ஓடுனது எப்படி பார்த்தான்னு தெரியல, குடு குடு குடுன்னு ஓட்டுறான்.
பார்த்துன்னு இருக்கேன். எலி திறந்து விட்டானாங்க காலைல. எலி திறந்து விட்டானா? எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சிருப்பாங்க. டேய், அது மேலே ஏறுறா. நான் பித்தா காப்பி போச்சு. கரண்ட் கை வைக்க போற பைத்தியம். லைன் வரும்.
பூச்சி கடிக்குதுமா?
எங்க கடிக்குது? என்னாச்சு?
பூச்சி பூச்சி கடிக்குது. அப்பா, உனக்கு இந்த டான்ஸ் தெரியுமா? அச்சோ அச்சோ.
எங்கடா ஓடுற? எங்கடா ஓடுற? அவ்வளோ பீடா எங்கடா ஓடுற? மாமு, மாமா, மாமா, என்ன பண்றா வா?
காக்கா வலி போயிடுச்சு. காக்கா வலி போயிடுச்சு. ஆடு டான்ஸ் ஆடு. அச்சோ அச்சோ சாங்க. காக்கா வலி போய் அந்த மாதிரி அடிக்கிறாங்க.
அச்சா அச்சா காடு.
அச்சோ அச்சோ அச்சோ.
ஆ, தேங்காய் தேங்காய் ஆடு நீ.
நீ தாங்க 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 தாங்க.
தங்க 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 தங்க.
நீ ஆடுப்பா.
அடித்து விட்டு என்ன பண்ணுவீங்க?
என்ன என்னையா அஸ்டியா?
லைட்டாக தான்.
ம், சரி, அழாத அழாத அழாத. அடிச்சிடலாம் அப்பாவை. என்ன நீ ஆடு.
ஏய் கம்முனு, எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆமா.
ம், கட் பண்ணி.
பண்ணிவா.
வாங்க போலாம், உள்ள போலாம், வாங்க போலாம். டைம் ஆயிடுச்சு.
நான் எடுத்துக்கணும், நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.